பணி நிறைவு சான்றிதழ் வழங்க மறுக்கும் பல்லடம் நகராட்சி நிர்வாகம். மின் இணைப்பு தர மின்வாரியம் மறுப்பதால் வணிக வளாக உரிமையாளர்கள் அவதி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட கடைவீதி பகுதியில் சுமார் 25க்கும் மேற்பட்ட வணிக வளாகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கடை நடத்தி வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளாக அரசு விதிகளை பின்பற்றாமல் வணிக வளாகங்கள் கட்டப்பட்டுள்ளது எனக் கூறி பல்லடம் நகராட்சி நிர்வாகத்தினர் 25க்கும் மேற்பட்ட வணிக வளாகங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் வழங்காததால் மின்வாரியம் மின் இணைப்பு வழங்க மறுப்பு தெரிவித்து வருகிறது. இதனால் தற்காலிக மின் இணைப்பை பெற்று வணிக வளாகங்கள் செயல்பட்டு வருகின்றன. தற்போது பல்லடம் நகராட்சி சார்பில் புதிதாக 48 கடைகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த கடைகள் அரசு விதிகளை பின்பற்றாமல் கட்டப்பட்டுள்ளதாகவும், ஆனால் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பணி நிறைவு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாகவும், தங்களுக்கும் பணி நிறைவு சான்றிதழ் வழங்க வேண்டுமென கோரிக்கை வைத்து பல்லடம் நகராட்சி ஆணையரை சந்தித்து வியாபாரிகள் மனு அளித்தனர். பணி நிறைவு சான்றிதழ் வழங்கப்படாததால் தற்காலிக மின் இணைப்பை பயன்படுத்தி வருவதாகவும், இதனால் கூடுதல் மின் கட்டணத்தை செலுத்த வேண்டியுள்ளதாகவும், விதிமுறைகளை பின்பற்றாமல் நகராட்சி சார்பில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பணி நிறைவு சான்றிதழை ரத்து செய்ய வேண்டும் எனவும், இல்லையெனில் தங்களுக்கும் பணி நிறைவு சான்றிதழ் வழங்க வேண்டும் எனவும் வியாபாரிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அண்ணாதுரை, சமூக ஆர்வலர். பல்லடம் நகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட வணிக கடைகளில் கடந்த 2 ஆண்டுகளாக மின்சாரம் இல்லாமல் தற்காலிக மின்சாரத்தை பயன்படுத்தி வணிகர்கள் பல லட்சம் ரூபாய் வணிகர்களுக்கு இழப்பு ஏற்பட்டு சொல்ல முடியாத துயரத்தில் வணிகர்கள் தங்கள் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நேரத்தில் பல்லடம் நகராட்சி தினசரி மார்க்கெட் பகுதியில் 48 வணிக கடைகள் கட்டப்பட்டு அதற்கு மின் இணைப்புகள் வழங்கப்பட அனைத்து பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே நகராட்சி கடைகள் 48 கடைகளுக்கும் பணி நிறைவு சான்றிதழை பல்லடம் நகராட்சி வழங்கியிருக்கிறது. அதே சமயம் வணிகர்கள் பொதுமக்கள் சார்பாக கட்டப்பட்ட வணிக கடைகளுக்கு பணி நிறைவு சான்று வழங்கப்படவில்லை. அதாவது ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் நகராட்சி நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு உடனடியாக நகராட்சி கட்டட பணி நிறைவு சான்று வழங்கினால் மட்டுமே மின் இணைப்பு வழங்க முடியும் என மின்சாரத்துறை உதவி பொறியாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் பல்லடம் நகராட்சி கண்டிப்பாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு நீண்ட நாளாக பாதிக்கப்பட்ட வணிக பெருமக்களுக்கு அந்த வணிக கடைகளுக்கு உடனடியாக மின் இணைப்பு வழங்குவதற்குண்டான அந்த கட்டிட பணி நிறைவு சான்று வழங்க வேண்டும் என சொல்லி இன்றைக்கு மனு அளிக்க காலையிலிருந்து பல்லடம் நகராட்சியிலே இங்கே வந்து மனு அளிக்க இங்கேயே நின்று கொண்டிருக்கின்றோம். சாயங்காலம் 5 மணி ஆயுமே பார்த்தீங்கன்னா உள்ள ஆணையரை பார்க்கிறதுக்கு மறுக்கப்படுகிறார்கள். மனு கொடுக்குவதற்கு நீண்ட நேரம் எங்களை காலதாமதம் செய்து ஒரு மனு வாங்குவதற்கே இவர் காலதாமதம் செய்கிறார் என்றால் இவர்கள் மக்கள் பணி எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல. எனவே இனிமேலாவது பல்லடம் நகராட்சி ஆணையர் அவர்கள் மக்களை காக்க வைக்காமல் உடனடியாக மக்களுடைய பிரச்சனைக்காக கோரிக்கை மனுக்களை உடனடியாக பெற்று அதை தீர்வு காணும் வரை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம்.